வணக்கம். முத்திரை மருத்துவம் தான் நம்ம பார்க்க போறோம். முத்திரை அப்படிங்கிறது சித்தர்கள் வந்து நம்மளுக்கு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். முத்திரை அப்படிங்கிறது கைகளை வைத்து, கை விரல்களை வைத்து செய்யும் ஒரு யோகாவாகும். முத்திரை அப்படிங்கிறது பஞ்சபூத ஆற்றலால் இயங்குது. ஆயக்கலை 64இல் முத்திரையும் ஒன்று. முத்திரை என்பது பேசாமல் பேசும் தன்மையுடையது. அதனால்தான் சித்தர்கள் இறைவனிடம் பேசுவதற்காக முத்திரையை பிடித்தனர். முத்திரைகள் என்பது இறைவனிடம் பேசிக்கொள்ளவும் நமக்கு நாமே பேசிக்கொள்ளவும் உதவுகிறது. முத்திரைகள் நோய்கள் உடலில் அண்டாமல் காப்பதற்கும் நோயிலிருந்து விடுபடுவதற்கும் உதவுகிறது. கைவிரல்கள் பஞ்சபூதங்களால் ஆனது. பஞ்சபூத முடிச்சுகள் கைவிரல்களில் முடிகிறது. அனைத்து உயிரினங்களும் பஞ்சபூத ஆற்றலால் ஆனது. ஐந்து விரல்களும் பஞ்சபூதங்களால் ஆனது. பஞ்சபூத முடிச்சுக்கள் கைவிரல்களில் முடிகிறது. நாட்டியத்திலும் முத்திரை விரல்கள் பயன்படுத்தப்படுகின்றன. முத்திரை விரல்கள் என்பது கைவிரல் யோகாசனம். ஆன்மீக முத்திரை இறைவனிடம் பேச, பரத முத்திரை மற்றவரிடம் பேச, யோக முத்திரைகள் நமக்கு நாமே பேச பயன்படுகின்றன. செய்யும் போது வெறும் வயிற்றில் கிழக்கு அல்லது வடக்கு பக்கம் அமர்ந்து செய்ய வேண்டும். பசியாகவோ வயிறு நிரம்பி சாப்பிட்ட பிறகு செய்யக்கூடாது. முத்திரைகள் செய்வதற்கு முன்பு உள்ளங்கைகளை நன்றாக கழுவி துடைத்து விட்டு கைகளை நன்றாக தேய்த்து பிறகு முத்திரை செய்ய வேண்டும். செய்வதற்கு முன்பு இப்படியும் செய்யலாம். ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் வைத்து எல்லா விரலையும் நீவி விட வேண்டும். இப்படி நீவி விட்ட பிறகு உள்ளங்கைகளையும் மேல் தோலையும் நீவி விட வேண்டும். இப்படி பிறகு விளக்கொலியை வைத்து முத்திரை செய்யலாம். மற்றும் எலுமிச்சையில் உப்பை கலந்து உள்ளங்கைகளில் தேய்த்து கழுவி, நன்கு கழுவி பிறகு முத்திரை செய்யலாம். மற்றும் சமன் முத்திரை வைத்த பிறகும் முத்திரைகள் செய்யலாம். நீங்க மருந்துகள் எடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்க இப்ப இந்த முத்திரைகள் உங்களுக்கு முத்திரைகள் வந்து புடிச்சுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு தேவையான முத்திரைகள் நீங்க ஏற்கனவே புடிச்சிட்டு இருக்கீங்கன்னா வருமுன் காப்போன் மாதிரி நோய் வந்து வர்றதுக்கு முன்னாடியே அந்த முத்திரையோட பலன் வந்து உங்களை காப்பாற்றும். ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.